நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற மல்லிப்பட்டினம் துறைமுகத்தில் தாங்க இருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா மீன்பிடி துறைமுகம். அதாவது இங்கே பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மீன், நண்டு, இறால்லாம் வந்து நீங்கள் உயிரோடவே வாங்கலாம். அதாவது நண்டு இறால்லாம் பார்த்திங்கன்னா உயிரோடவே நிறையா இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நைட்டு பிடிச்சிட்டு வந்து காலைல அப்படியே இறக்குறாங்க. அதனால் நம்ம வந்து உயிரோடவே இங்கே வாங்கிக்கலாங்க. அதாவது இங்கே பார்த்திங்கன்னா ஏல முறை தாங்க அதிகமாக நடக்கும். அதாவது ஏல முறையில் வந்து நம்ம ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வாங்கும்போது நமக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கூடையில் மூணு கிலோ நாலு கிலோ உள்ள அளவு உள்ள கூடை வச்சுருக்காங்க. அந்த கூடை வந்து அது நானூறு ஐநூறுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க ஏலம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அது மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா விலை கம்மியாக கிடைக்குங்க. இங்கே அதிகமாக பார்த்திங்கன்னா வியாபாரிங்க தான் வராங்க. அதாவது வியாபாரிங்க வந்து ஏலத்தில் வந்து கம்மியான விலைக்கு வாங்கி வெளியில் விற்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா காலைல ஆறு மணி ஏழு மணிக்கு அது மாதிரி சீக்கிரமே வந்துட்டிங்கன்னா வந்து அதிகமாக அப்போ தாங்க வருது. அதாவது போட்டில் வந்து அப்போ தான் அதிகமாக கொண்டு வந்து இறக்குறாங்க. விலை வந்து நம்ம கம்மியாக வாங்கிக்கலாம். லேட்டாக ஆக வந்து கம்மியாகிடுச்சா வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் விற்கிறாங்க இங்கே. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமே வந்துடணும். ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் வந்துட்டால் உயிரோடவே வாங்கிக்கலாம், விலை கம்மியாகவும் வாங்கிக்கலாங்க. அதேமாதிரி இங்கே மீன்லாம் பார்த்திங்கன்னா வந்து நிறைய மீன், நிறைய வகையான மீன், இறால், நண்டெல்லாம் இருக்குது. நமக்கு பேர்லாம் வந்து தெரியலைங்க. அவன் வந்து கேட்கவும் முடியல. வந்து வந்து எல்லாம் ஏலத்தில் வந்து கால் டைம் வந்து எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதனால யார்ட்டையுமே கேட்கவும் இல்லை. அதனால் சும்மா வீடியோ மட்டும் தான் எடுத்து போட்டிருக்கேன் நான். அது மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் உள்ளவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா இருபது முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர்லேருந்து வராங்க. நிறைய பேர் வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்கு விசேஷத்துக்கு வாங்க வராங்க. அதே மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்தும் வாங்க வராங்க. அது மாதிரி வந்து வாங்க வரும்போது ரொம்ப கம்மியான விலைக்கு தாங்க வாங்குறாங்க. அதாவது இறால்லாம் பார்த்திங்கன்னா சின்ன இறால், அதாவது சைஸுக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. சின்ன இறால்லாம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து எழுபதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஏலத்தில் வந்து எழுபதுலேருந்து கொடுக்குறாங்க. எழுபது, நூறு, நூற்றம்பது அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதே வந்து நம்ம வெளியில் போய் அதை வாங்கும்போது நம்ம முந்நூறுரூவா நானூறுரூவா கிலோ விற்கிறாங்க. இங்கே வந்து நம்ம ஏலத்தை எடுக்கும்பொழுது எழுபதுலேருந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி தான் நண்டு, நண்டும் வந்து சீப்பாக தான் இருக்குது. நண்டு வந்து ஒரு மூணு கிலோ நாலு கிலோ உள்ள வந்து கூடையை பார்த்திங்கன்னா வந்து நானூறுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. நானூறு, ஐநூறு, அறநூறு அதுக்குள்ளேயே வந்து அந்த ஏலத்தை வந்து முடிச்சிடுறாங்க. அதனால் வந்து நமக்கு கம்மியாக தான் கிடைக்கிது நண்டெல்லாம். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் நண்டெல்லாம் விற்கிறாங்க.